வணக்கம் ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம் ஒரு ஜாதகத்துல நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும் ஆமாங்க நம்ம கிழக்கு எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம் இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும் அதனால ஒரு நாளைக்கு பனிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும் அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க சரியா சொன்னீங்க லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள் உடல் அமைப்பு மனசு எப்படி இருக்கும் அவரோட செயல்பாடுகள் ஆயுசு எல்லாத்தையும் சொல்லும் ராசிங்கிறது சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி சந்திரன் ஒரு ராசில இரண்டே கால் நாள் இருப்பாரு அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம் சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை எண்ணங்கள் உணர்வுகளை பத்தி சொல்லும் தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சு தான் சொல்லுவாங்க ஜோதிட ரீதியாக பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி ஆமாங்க நம்மளோட ஆளுமை சிந்தனை செய்கிற வேலைகள் அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலேயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும் ராசி அதுக்கு துணையாக செயல்படும் ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தால் அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமாக இருக்கும் மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும் ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சி நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு தான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும் இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள் அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம் இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும் சரி வாங்க இனி வீடியோக்குள்ள போகலாம் இன்னைக்கு நம்ம கடகம் ராசி மீனம் லக்னம் கொண்டவங்க பத்தி பேச போறோம் இந்த ரெண்டு ராசி லக்னம் சேர்ந்தவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்ப்போம் ஆமாங்க கடகம் ராசி மீனம் லக்னம் ரெண்டும் நீர் ராசிகள் அதனாலேயே இவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க அவங்களோட மனம் கடல் அலைகள் மாதிரி எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம் கரெக்ட் இறக்க குணம் இவங்களுக்கு ரொம்ப அதிகம் மத்தவங்களோட கஷ்டத்தை பார்த்தா இவங்களால தாங்க முடியாது மனசு உருகிடும் அதனாலயே பல சமயங்கள்ல மத்தவங்களோட பிரச்சனைகளை தங்கள் தோள்ல சுமந்துக்குவாங்க இது ஒரு நல்ல குணம் தான் ஆனா சில நேரம் அவங்களுக்கே பிரச்சனைகளை உருவாக்கும் நிச்சயமா இவங்க கற்பனை திறன் மிக்கவங்க அதனால் கலை எழுத்து இசை போன்ற துறைகளில் சிறப்பாக இருப்பாங்க இவங்களோட உள்ளுணர்வு ரொம்ப அதிகம்ங்க நடக்க கிட்டத்தட்ட முன்னாடியே தெரிஞ்சுக்கிற சக்தி இவங்களுக்கு உண்டு ஒரு வகையில் இது ஒரு ஆசிர்வாதம்னே சொல்லலாம் ஆனால் இவங்க அமைதியான சுபாவம் கொண்டவங்கனாலும் கோபம் வந்தால் எளிதில் அடங்காது பல சமயங்களில் உள்முக சிந்தனையோடு இருப்பாங்க வெளியில் மற்றவங்களோட பழகுனாலும் தனிமையை தேடும் குணம் இவங்களுக்கு உண்டு மனசுக்குள்ளே நிறைய ரகசியங்களை வச்சுருப்பாங்க வெளிக்காட்ட மாட்டாங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இவங்க குடும்பத்து மேல உயிர் வச்சிருப்பாங்க குடும்பம் தான் இவங்களுக்கு உலகம் அம்மா அப்பா அண்ணன் தம்பி மனைவி குழந்தைங்கன்னு எல்லார் மேலயும் அளவில்லாந்த அன்பு செலுத்துவாங்க குடும்ப உறுப்பினர்களோட தேவையை பூர்த்தி செய்ய எதையும் செய்வாங்க ஆமாம் வீட்டில் எப்பவும் அமைதியான சூழ்நிலை இருக்கணும்னு விரும்பாங்க ஏதாவது பிரச்சனைனா ரொம்ப மன உடைஞ்சு போயிடுவாங்க பல சமயங்கள்ல குடும்பத்துக்காக தங்கள் ஆசைகளை தியாகம் செய்வாங்க வீட்டுக்கு வர்ற விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்களே தொழில் மற்றும் வியாபாரத்தை பத்தி பேசினா சேவை மனப்பான்மை கொண்ட தொழில்கள்ல இவங்க சிறந்து விளங்குவாங்க டாக்டர் ஆசிரியர் ஆலோசகர் கலைஞர் தொண்டு நிறுவனங்கள்ல வேலை பார்க்கறவங்க மனநிலை ஆலோசகர்கள்னு இவங்களுக்கு நிறைய பொருத்தமான பணிகள் இருக்கு வியாபாரத்துல ஈடுபடும் போது இவங்களுக்கு உணர்வு பூர்வமான தொடர்புகள் ரொம்ப முக்கியம் லாபத்தை விட மக்களோட நலன் கருதும் வியாபாரத்துல தான் இவங்களுக்கு ஆர்வம் அதிகம் கலை பொருட்கள் ஆடை ஆபரணங்கள் உணவுப் பொருட்கள் கடல் சார்ந்த வியாபாரங்கள் எல்லாம் இவங்களுக்கு ஏற்றவை இவங்க கடின உழைப்பாளிகள் ஆனா உணர்ச்சி வசப்படும் சரியான முடிவுகளை எடுக்கறதுல தடுமாற வைக்கும் வியாபாரத்துல கூட்டாளிகளை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கவனமா இருக்கணும் நம்பகத்தன்மை இல்லாதவங்களால நஷ்டம் வரலாம் வேலை மற்றும் உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்கள் வேலையில நேர்மையாகவும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவாங்க உடன் வேலை பார்க்குறவங்களோட நல்லுறவை பேணுவாங்க மத்தவங்களுக்கு உதவணும்னு எப்பவும் நினைப்பாங்க அதனால ஆபீஸ்ல பலரோட அன்பையும் நம்பிக்கையும் பெறுவாங்க ஆனால் சில சமயங்களில் மற்றவங்களோட பிரச்சனைகளை தங்கள் தலையில் போட்டுக்கிறதுனால இவங்களோட சொந்த வேலைகள் பாதிக்கப்படலாம் கலை இலக்கியம் கற்பனை சார்ந்த வேலைகள் இவங்களுக்கு ரொம்ப பொருத்தமானவை நீர் சார்ந்த பணிகள் கடல் சார்ந்த ஆய்வுகள் மீன் பிடித்தல் போன்ற துறைகளிலும் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் அதிகார பதவிகளை விட அமைதியான பொறுப்பான வேலைகளை விரும்புவாங்க நிதிநிலையை பொறுத்தவரை இவங்க பணத்தை பெருசாக மதிக்க மாட்டாங்க தேவைகளுக்கு மட்டுமே பணத்தை செலவழிப்பாங்க ஆடம்பர வாழ்க்கையை விரும்பதே இல்லை சேமிப்பு குணம் கொண்டவங்க எதிர்காலத்துக்காக பணத்தை சேமிக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க ஆனா பல சமயங்கள்ல மத்தவங்களோட தேவைக்காக பணத்தை செலவழிப்பாங்க இதனால இவங்களோட சேமிப்பு குறைய வாய்ப்பிருக்கு நிதி விஷயங்கள்ல புத்திசாலித்தனமா செயல்படணும் கடன் கொடுக்கும் போதும் வாங்கும் ரொம்ப கவனமா இருக்கணும் பணத்தை சரியான முறையில முதலீடு செய்ய நிபுணர்களோட ஆலோசனையை பெறுவது நல்லது எதிர்பாராத செலவுகள் வர வாய்ப்பு இருப்பதால அவசர கால நிதியை எப்பவும் வச்சிருக்கணும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனரீதியான பிரச்சனைகளுக்கு ஆளாக வாய்ப்பிருக்கு உணர்ச்சி வசப்படும் குணம் காரணமா மன அழுத்தம் பதட்டம் போன்ற பிரச்சனைகள் வரலாம் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சிறுநீரக கோளாறுகள் கால்வலி சளி ஆஸ்துமா போன்ற நோய்கள் வரக்கூடும் நீர் சார்ந்த பிரச்சனைகள் சிறுநீரக கற்கள் போன்றவையும் வரலாம் இவங்க தங்கள் உணவுல ரொம்ப கவனமா இருக்கணும் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும் மனதை அமைதியா வச்சுக்க யோகா தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளணும் சரியான நேரத்துல உணவு சாப்பிடணும் டாக்டரோட ஆலோசனையை பெற்று உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அக்கறை செலுத்தணும் உடற்பயிற்சி நடைபயிற்சி போன்றவற்றை மேற்கொள்றது அவசியம் குழந்தைகளை பொறுத்தவரை இவங்க சிறந்த பெற்றோர்களா இருப்பாங்க தங்கள் குழந்தைங்க கிட்ட ரொம்ப அன்பு செலுத்துவாங்க அவங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க குழந்தைங்களோட திறமைகளை வளர்க்கறதுல ஆர்வம் காட்டுவாங்க அவங்கள சுதந்திரமா சிந்திக்கவும் செயல்படவும் அனுமதிப்பாங்க ஆனா சில சமயங்கள்ல குழந்தைங்க மேல அதிக பாசம் காட்டுறதுனால அவங்கள சுதந்திரமா வளர விடாம தடுக்கலாம் இதனால குழந்தைங்க தங்கள் சொந்த முடிவுகளை எடுக்கிறதுல சிரமப்படலாம் குழந்தைங்களுக்கு நல்ல ஒழுக்கத்தையும் பண்புகளையும் கற்றுக் கொடுப்பாங்க கலை இலக்கிய இசை போட துறைகளில் குழந்தைங்களை ஊக்குவிப்பாங்க குழந்தைங்க தங்கள் வாழ்வுல வெற்றி பெற எல்லா உதவிகளையும் செய்வாங்க பயணத்தை பொறுத்தவரை இவங்களுக்கு நீர் சார்ந்த இடங்கள் கடலோர பகுதிகள் மலை பிரதேசங்கள் ஆன்மீக ஸ்தலங்கள் போன்ற இடங்களுக்கு பயணம் செய்ய ரொம்ப ஆர்வம் இருக்கும் அமைதியான இடங்களை தேடி பயணம் செய்வாங்க கூட்டம் இல்லாத இடங்கள் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆன்மீக பயணம் இவங்களுக்கு மன அமைதியையும் புத்துணர்ச்சியும் தரும் கடல் பயணம் படகு பயணம் போன்றவையும் இவங்களுக்கு பிடித்தமானவை புதிய இடங்களை ஆராய்வதிலும் இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும் கலாச்சார பாரம்பரியம் மிகுந்த இடங்களுக்கும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் போக விரும்புவாங்க பயணத்தின் மூலம் புதிய அனுபவங்களை பெறுவாங்க சுருக்கமாக சொல்லணும்னா கடகம் ராசி மற்றும் மீனம் லக்னம் கொண்டவங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க இரக்க குணம் கொண்டவங்க கற்பனை திறன் மிக்கவங்க குடும்பத்து மேல மிகுந்த பற்று கொண்டவங்க இவங்க தங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டா வாழ்வுல வெற்றி பெறலாம் உணர்ச்சி வசப்படும் தன்மையை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நடைமுறை வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா இவங்களோட வாழ்க்கை சிறப்பா அமையும் மத்தவங்களுக்கு உதவுவதிலும் சமூகத்துக்கு பங்களிப்பதிலும் இவங்களுக்கு நிகரிவங்களே அமைதியையும் ஆனந்தத்தையும் தேடும் இவங்க தங்கள் வாழ்வுல மகிழ்ச்சியோட வாழ்வாங்க நன்றி நான் இப்ப சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன் பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவ பதிவு செய்யறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டன கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும் உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்